அதற்கு தான் ஆயில் புல்லிங் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஆயில் புல்லிங் ரொம்ப அதிகமா உங்களுக்கு வாய் புண்ணு இருக்குதா, ரொம்ப அதிகமா வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு வாய்ப்புள்ள உள்ள இந்த எளுறு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா புண்ணு மாதிரி இருக்குதுங்க அப்படின்னா, இப்ப தேங்காய் எண்ணெயில ஒரு 10 ml எடுத்து நல்லா அப்படியே ஒரு 20 நிமிஷம் கொப்பளிங்க, ஆயில் புல்லிங் பண்ணுங்க. காலையில முதல் வேலையாக இது இருக்கட்டுங்க. உங்களுடைய வாய் புண்ணு, தொண்டை புண்ணு, உதடு புண்ணு இதெல்லாம் சரியாகணும்னா தேங்காய் எண்ணெயில ஃபர்ஸ்ட் ஆயில் புல்லிங் பண்ணுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 ml எடுத்து 20 நிமிஷம் கொப்பளிச்சு ஒரு 10ல இருந்து 15 நாளைக்கு கொப்பளிங்க தேங்காய் எண்ணெயில. இதுக்கப்புறம் நீங்க நல்லெண்ணெயில ஆயில் புல்லிங் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா ஆயில் புல்லிங் பொறுத்தளவுக்கு செக்கில் ஆட்டின நல்லெண்ணெயில ஆயில் புல்லிங் பண்றதுனுடைய பலன்கள் நிறைய இருக்கு. கல்லுக்குள்ளும் ஊடுருவும் அந்த எண்ணெய். அதனாலதான் இவ்வளவு எண்ணெய்கள் இருந்தாலும் அந்த எண்ணெய்க்கு நல்லெண்ணெய்னு பேர் வச்சாங்க. கடலை எண்ணெய்னா கடலையிலிருந்து ஆட்டினது கடலை எண்ணெய், தேங்காயிலிருந்து ஆட்டினது தேங்காய் எண்ணெய், எள்ளுல இருந்து ஆட்டின எண்ணெயை எள்ளு எண்ணெய்னு.